ஒரு படத்தில் வடிவேலு கிணத்தை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அவர் சொன்னதை நம்பி போலீஸும் இல்லாத கிணத்தை தேடி போகும். அந்த காமெடியை எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்போம். இப்போது அதே ஸ்டைலில் நகையை காணும் போலீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் போகுது. அந்த கம்ப்ளைண்ட் அநியாயமாக ஒரு உயிரை கொன்னு இருக்கு. மதுரை அஜித்குமார் லாக்அப் டெத்தில் இருக்கிற சந்தேகங்கள் என்னன்னு பார்ப்போம். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த நிகிதா அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போகிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுக்காக நகையை கழட்டி பேக்கில் வச்சுருக்காங்க. அப்படியே கோயிலுக்கு போகலான்னு திருபுவனம் போகிறாங்க. காரை பார்க் பண்ண அங்கே செக்யூரிட்டியாக இருந்த அஜித்குமார்கிட்ட கார் கீயை கொடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தா காரில் வச்சுருந்த நகையை காணோம். இதுக்காக அஜித்குமாரை போலீஸ் விசாரிக்கும் போது போலீஸ் அவரை அடிச்சே கொண்டு வராங்க. அதாவது லாக்அப் டெத். இந்த கொலையில் பல பேர் கை காட்டப்பட்டாலும் என் கண்ணுக்கு குற்றவாளியா தெரிகிறது அந்த நிகிதா தான். ஏன்னா இந்த கொலைக்கு அடிப்படையான அந்த நகை திருட்டுல ஏகப்பட்ட மர்மங்கள். டவுட் நம்பர் ஒன், திருமங்கலத்திலேருந்து திருபுவனம் போகிறதுக்கு நாற்பது கிலோமீட்டர்னு கூகுள் சொல்லுது. ஸோ கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் காரை ஓட்டிட்டு போனவங்களுக்கு பார்க்கிங் பண்ணுறதுக்கு மட்டும் ஏன் இன்னொரு ஆள் தேவைப்படுது? அதுவும் கோயிலில். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை சர்வீஸ் இருக்குன்னு சொன்னால் கூட அக்ரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு கோயிலில் வேலை சர்வீஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. வேலை சர்வீஸ் அதாவது நீங்கள் காரை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அங்கே இருக்க ஆளுங்களை காரை கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுவாங்க. வேலை சர்வீஸே இல்லாத ஒரு கோயிலில் காரை பார்க் பண்ணுறதுக்காக இன்னொரு ஆள்கிட்ட தன்னோட கார் கீயை அவங்க எதுக்கு கொடுத்தாங்க? நகையை காரில் வச்சுட்டு போகிறதுக்கு பதிலாக அதை அவங்க கையில எடுத்துகிட்டு போயிருக்கலாமே. சரி, மறந்துட்டாங்கன்னு வச்சுக்குவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே செக் பண்ணியிருக்கலாமே. அது எப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்து பாதி தூரம் போனதுக்கப்புறம் ஞாபகம் வந்திருக்கு? சரி, ஏதோ டென்ஷனில் அவங்க நகையை வச்சதை முழுசாக மறந்துட்டாங்க, போகிற வழியில் ஞாபகம் வந்து எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்குவோமே. இது எல்லாருக்கும் நடக்கிற ஒன்று தான், மறதி. ஸோ பெனிஃபிட் ஆஃப் டவுட் இதில் நம்ம நிக்கிதாவுக்கே கொடுக்கலாம். அதாவது நகையை அவங்க காரில் வச்சதுக்கான காரணத்தை சந்தேகப்படலை யாரும். இன்னொரு ஆங்கிளில் பார்ப்போம், அதுதான் கிணத்தை காணும் ஆங்கிள். நிகிதா நகையை பேக்கில் வைக்கல, நகை திருடும் போகலை. அஜித்குமார் மேலே பொய்யா ஒரு புகார் கொடுத்துருக்கலாம். ஆனால் அப்படி பொய்யா புகார் கொடுக்கறதுக்கான மோட்டிவ் என்ன? கோயிலுக்கு வந்த நிகிதா தன்னோட அம்மா நடக்க முடியாததால் வீல் சேர் கேட்டிருக்காங்க அங்கேருந்த செக்யூரிட்டி அஜித்குமார் கிட்ட. அஜித் வீல் சேர் கொடுக்கும்போது ஐநூறுரூவா கேட்டிருக்காரு. ஆனால் இவங்க நூறுரூவா தான் கொடுப்பேன்னு சண்டை போட்டிருக்காங்க. இதுதான் ட்ரிகர் பாயிண்ட். நாம் எவ்வளோ பெரிய ஆள், நம்மள ஒரு செக்யூரிட்டி கேள்வி கேட்குறானே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நிகிதா தன்னோட ரிலேட்டிவ் ஃபோன் பண்ணி நகையை காணும்னு பொய் சொல்லியிருக்காங்க. அந்த ரிலேட்டிவ் ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கிறதால எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்காரு. இல்லாத நகையை எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? வேற வழி இல்லாமல் அடிச்சு வாங்க முயற்சி பண்ணி தான் அஜித்குமார் இறந்திருக்காரு. இது ஒரு ஸ்ட்ராங் பாசிபிலிட்டி. ரெண்டாவது ஆங்கிள், நிகிதா அந்த நகையை தொலைச்சிருக்கலாம், இல்லை குடும்பத்துக்கு யாருக்காவது எமர்ஜென்சின்னு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஏமாந்துருக்கலாம். ஆனால் அந்த நகை எங்கன்னு வீட்டில் கேட்டால் பதில் சொல்லணும்ல.
அதனால் பிளான்டாக கோயிலுக்கு போகிற மாதிரி போய் அங்கே இருக்க பசங்களை காரை பார்க் பண்ண சொல்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் வெளியில் வந்துட்டு நகை காணாமல் போயிடுச்சு, இந்த பசங்க தான் எடுத்துட்டாங்க, ட்ராமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா வீட்டில் கேட்டால் நகை திருடு போயிடுச்சுன்னு சொல்லி தப்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு ட்ராமா பண்ண போய் அது அஜித்குமார் உயிரே எடுக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அது எப்படிப்பா நேர்லேயே பார்த்த மாதிரி பேசுகிற, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்பீங்க. சரிங்க, என்கிட்ட தான் ஆதாரம் இல்லை, உங்ககிட்ட தான் அஜித்குமார் திருடினாருங்கிறதுக்கான ஆதாரம் இருக்குல்ல, அந்த நகை எங்கே? இந்த கொலை நடந்ததே அந்த நகைக்காக தானே, தனிப்படலாம் வச்சிங்கல்ல, எங்கே போச்சு அந்த நகை? இருந்தால் தானே வரும். நிகிதா அந்த காரை நகையை வச்சுட்டு போனதுக்கும் அது காணாமல் போனதுக்கும் உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? ஈகோ காரணமாகவோ தன்னோட பர்சனல் ப்ராப்ளம் காரணமாகவோ ஒரு ட்ராமா பண்ண போய் அது இந்த அளவுக்கு போகும்னு நிகிதா எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ இல்லை, இனிமேல வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தன்னோட நகை காணாமல் போனது பொய்ன்னு அவங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா விஷயம் கைமீறி போயிடுச்சு. அப்படியே உண்மையை சொல்றதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாலும் போலீஸ் அவங்கள உண்மையை பேச விடாது. எல்லா போலீஸும் கெட்டவன் இல்லை, யாரோ பண்ணுற தப்புக்கு எல்லா போலீஸும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படி போலீஸில் இருக்க நல்ல போலீஸை பார்த்து ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், நிகிதாவை விசாரிங்க, தப்பு இருந்தால் அரெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் நல்ல போலீஸ்காரங்களால் அதை பண்ண முடியாது. ஏன்னா அந்த அம்மாவோட ஐஏஎஸ் ரிலேட்டிவ் அதை நடத்த விட மாட்டாங்க. நூறு சவரன் இரநூறு சவரன் காணாம போயிடுச்சு, கொலை போயிடுச்சுன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட கண்டுக்காமல் இருக்கிற போலீஸ் ஒரு பத்து சவரன் நகைக்காக ஏன் இந்த ஓட்டம் ஓடுறாங்க? நீங்களும் நானும் பத்து சவரன் நகை காணாம போச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆக்ஷன் எடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் என்ன தெரியுமா? வீட்டில் எங்கேயாச்சும் மறந்து வச்சிருப்ப, நல்லா தேடிப்பாரு, கடைக்கெல்லாம் ரெண்டு நாள் கழிச்சு வா, இல்லாட்டி உன்னை யார் நகையில எடுத்துகிட்டு கோயில் போக சொன்னா அப்படின்பாங்க. அதுவும் இல்லாட்டி அந்த நகைக்கு நீ தான் ஓனருங்கிறதுக்கு அத்தாட்சியா அந்த நகையோட பில்லை எடுத்துட்டு வான்னு. அப்படி நகையோட பில்லையும் கையில் எடுத்துக்கூடிய போலீஸில் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னால், எஃப்ஐஆர்லாம் வேணாம் சார், கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் போய் கைக்கு நகை வரத்துக்கு வருஷ கணக்காகும், நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்வாங்க. அப்படியே மொனக்கல்ல எல்லாருக்கும் டீ சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு ரெண்டு பண்டில் பேப்பர் கொடுத்து விட சொல்லிப்பான்னு. அப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, உன் ஒருத்தன் கேஸ் மட்டுமா இங்கே இருக்குது, அதெல்லாம் விசாரிச்சு தான் இருக்கோம், கிடைச்ச உடனே சொல்லி விட்றோம் அப்படின்னு பண்ணுங்க. இப்படியே மாத கணக்கில் இழுத்து அடிச்சா ஒரு கட்டத்தில் நீங்களும் வேலைக்குன்னா போகணும்ல, அதுக்கப்புறம் இந்த அலைச்சல்லாம் வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு இந்த போய் விசாரிக்கிறது நீங்களும் விட்டுருவீங்க. இப்படி தான் பல கேஸ் விசாரிக்காமலே முடிஞ்சு போயிடுது. தனிப்பட வச்சு தேடின ஒரு கேஸில் ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கூட இல்லை. அதுதான் காமெடி. காவல்துறை உங்கள் நண்பன். ஆனால் காவல்துறைக்கு நீங்கள் நண்பனாக இருக்கணும்னா உங்களோட பணமோ அதிகாரமோ இருந்தால் தான் காவல்துறை உங்கள் நண்பன். சாத்தான்குளம் லாக்அப் டெத் கேஸ் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதில் பத்து போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எஸ்ஐ பால்துரை ஜெயிலே இறந்து போயிட்டார். மற்ற ஒம்பது பேர் இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க. அந்த ஒம்பது பேருக்கும் ஒம்பது வக்கீல். ஒரு விட்னஸை கொண்டு வந்தால் அந்த விட்னஸை இந்த ஒம்பது வக்கீலும் ஒவ்வொருத்தராக கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக விசாரித்து இந்த கேஸில் ஒரு விட்னஸை விசாரிக்கிறதுக்கு மட்டுமே மாத கணக்காகுது. அதனாலே அந்த கேஸ் இழுத்துக்கிட்டு போகுது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த இந்த கேஸில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்னும் தீர்ப்பு வரல. பிரைமரி அக்யூஸ்டான எஸ் ஏ பாலகிருஷ்ணன் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கேஸை இழுத்துக்கிட்டே போகிறாரு. அது மாதிரி இந்த கேஸை இன்வால்வ் ஆன எல்லாருமே எப்படியாச்சும் இந்த கேஸில் தப்பிச்சலாம் தான் நினைப்பாங்க. ஆனாலும் இந்த கொலைக்கு காரணமான அத்தனை பேருக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்பட்றேன். இங்கே சட்டத்தில் இருந்தோ கோர்ட்டில் இருந்தோ தண்டனை வாங்காமல் தப்பிச்சிடலாம். ஒரு கோயிலை போய் தான் அந்த பையனை அநியாயமாக கொன்னு இருக்கீங்க. நீங்கள் கும்புற அந்த கடவுள்கிட்ட இருந்து எவனும் தப்பிக்க முடியாது.